Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை வெளிப்பட நேரத்தில் தேவனுடைய வார்த்தையிலேருந்து நம்ம ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த நாட்களிலும் தேவன் வந்து எப்படியாப்பட்டவராக இருக்கிறார்னா அன்பாக இருக்கிறார். நாம் இன்றைக்கு அநேக நேரங்களில் அந்த அன்பு இல்லாதவர்களாய் மாறிவிடுகிறோம். அன்பு நம்முடைய வாழ்க்கையில் அது குறைந்து போவதாய் மாறுது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அன்பு குறையுது, பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற அன்பு குறையுது. பார்த்தால் வெறுப்பாய் கசப்பாய் நாம் மாறுகிறோம். இப்படி மாறும்போது நம்முடைய வாழ்க்கையில் தேவன் தான் கூட இருக்கிறாரா இல்லை வேறொரு ஆவி கூட இருக்கிறாரா நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். நிறைய நேரத்தில் வர கோபத்துக்கு வர கோபத்துக்கு வராத கோபத்தை வர வைக்கிறதுக்கே நீ என்ன பண்ண ட்ரை பண்ணுற. நீ பேசும்போது அந்த கோபத்தை எப்படி கொண்டு வரணும்னா பயங்கரமாக அந்த கோபத்தை கொண்டு வர. அப்படி நீ கொண்டு வராதபடிக்கு, அப்படி நீங்கள் கோபம் இல்லாமல் மாறாதபடிக்கு தேவனுடைய வார்த்தையை நம்ம பிடித்து கொண்டு தேவனுக்காக வாழ வேண்டும். அல்லேலூயா. கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிங்க.
இவை எல்லாவற்றின் மேலும் பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள்.
அல்லேலூயா. இவை எல்லாவற்றுக்கும் மேலாய் என்ன பண்ணுமா, பூரண கட்டாகிய அன்பை தரித்து கொள்ள வேண்டுமா. அன்பை நாம் என்ன பண்ணோம்னா தரித்து கொள்ள வேண்டும், உடுத்தி கொள்ள வேண்டும். இந்த அன்பு உனக்குள்ள இருக்குதா அப்படின்னா உள்ள வச்சிருக்கேன், உள்ள இல்லைங்க, மேல அதை தரித்து கொண்டவனாய் மாற வேண்டும். அப்ப தரித்து கொண்டேன் என்று சொன்னால் என்னை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் யாரு அப்படின்னா அதான் ப்ளூ கலர் ஷர்ட்டை போட்டு போறாருன்னுவாங்க. என்னை பார்க்குறவங்க என் மேலே இருக்கிறத வச்சுதான் என்ன என்ன பண்ணுவாங்க, அடையாளப்படுத்துவாங்க. அப்போ உன் மேலே எது இருக்கணும்னு சொன்னா அந்த அன்பு அடையாளமாய் மாற வேண்டும், அதை தரித்து கொண்டவனாய் மாற வேண்டும். இன்றைக்கு அநேகரை பாருங்க, ஐயோ அது ரொம்ப கோவக்கார பொண்ணுங்க, பயங்கர வாய் ஜாஸ்திங்க அப்படி பேசுவாங்க. ஒரு சிலர் எப்படி பேசுவாங்கன்னு சொன்னா, ஐயோ அவன் சண்டைக்காரங்க, மூர்க்கத்தனமா நடப்பாங்க. அப்ப பாருங்க, அவன் மேல எது தரிக்கப்பட்டிருக்கோ அதை வைத்து அவனை எடை போடுவார்கள். அவன் ஒரு திருடங்க, திருட்டுத்தனம் பண்ணுவாங்க. அப்போ அவன் தரிக்கப்பட்டது எதுனா இப்படியாப்பட்ட காரியங்களை தரித்துக்கணும். நான் சொல்றேன், தேவனுடைய சமூகத்துக்கு வருகிறவர்கள், தேவனை தேடுகிறவர்கள் அன்பை தரித்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இவை எல்லாவற்றுக்குள்ள என்ன பண்ணுமா, நாம் அன்பை தரித்து கொண்டவர்களாய் மாற வேண்டும் என்று வேதம் சொல்றது. இந்த வேதம் சொல்லிய பிரகாரமாய் நாம் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அதிகாரத்தில் நம்ம ஒரு சில காரியங்களை பார்க்கும்போது பாருங்க, கிறிஸ்து எப்படி இருக்கிறான், பிதாவுடைய வலது பாசத்தில் வீற்றிருக்கிறார், மேலானவைகளை நாட சொல்லுகிறார். ஏதுன்னா மேலானவைகளை, இன்னைக்கு எதை மாறுறோம்னா பூமிக்குரியவைகளை நாடிக்கொண்டு பூமிக்குரியவைகளை தேடிக்கொண்டு இந்த பூமிக்குரியவைகளை வாழ முடி நம்ம ஒவ்வொரு நாளும் நடந்து கொள்ளுகிறோம். அப்படி நடக்காதபடிக்கு நாம் தேவனுக்குரியவைகளை, தேவனுக்கு உகந்தவைகளை நீங்கள் தேட கற்றுக்கொள்ளும் போது தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக. அல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு நாளும் அப்படி நடக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஐந்தாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விபச்சாரம், கவனிச்சிங்களா, விக்கிரக ஆராதனைக, பொருளாசை, இதெல்லாம் பூமியில உண்டு பண்ணக்கூடிய காரியங்கள். இப்படியாப்பட்ட பூமியில உண்டு பண்ணக்கூடிய காரியங்களை நீங்கள் உடுத்தி கொள்ளும் போது பரலோக தேவனுடைய உறவு இருக்காது.
அதுக்குதான் சொல்றேன், இவை எல்லாவற்றையும் விட எது வேணுமா? பூரண சற்குணமாகிய அன்பை தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் இவைகளை நிறைய பேர் என்ன பண்றாங்க, தரித்து கொண்டு வாழ்கிறார்கள். ஐயோ அந்த பொண்ணு இப்படி கெட்டு போச்சுங்க, அந்த பையன் இப்படி மாறிட்டாங்க, இன்னைக்கு அவங்க வாழ்க்கை இப்படி மாறிச்சுங்க. ஏன் இப்படி மாறுறீங்கன்னா எதை தரித்துக் கொள்ள ஆசைப்படுனா அந்த பூமிக்குரியவைகளை தரித்துக் கொள்றீங்க. ஆனா வேதம் சொல்லுது மேலானவைகள், அன்புதான் எல்லாவற்றுக்கும் மேலா இருக்கிறது. இந்த அன்பு உடையவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ள பிரயாசப்படுங்கள். இந்த அன்பு நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த அன்பை உடையவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ள நீங்கள் பிரயாசப்பட வேண்டும். நீங்க நிறைய காரியங்களுக்கு எதுக்கோ பிரயாசப்பட்டு பாருங்க. ஒரு சிலர் பாருங்க, உடம்பை இளைக்க பண்ணுவதற்கு, உடம்பை ஏற்றுவதற்கு, நல்லா பலமா இருப்பதற்கு எக்ஸசைஸ் போய் பண்ணி மங்கு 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 பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு நீங்க பிரயாசப்படுற, நீங்க இந்த அன்பு உள்ளவனாய் நான் மாறுவதற்கு பிரயாசப்படுகிறேன், இந்த அன்பு உள்ளவளாய் மாறுவதற்கு நான் பிரயாசப்படுகிறேன். நீங்க அன்பா மாறி மாறி பாருங்களேன், உங்க வீட்டுக்குள்ள நீங்க அன்பா இருக்கவே முடியாது. உங்க பிள்ளைகள் அவ்வளோ உங்களை வேதனைப்படுத்தும். அந்த பிள்ளைகள் பண்ற ஒவ்வொரு காரியத்துக்கும் நீங்க அன்பே இல்லாதவங்களா மாறிடுவீங்க. உடனே பாருங்க, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, என்ன செய்வேன் தெரியுமா, இப்படி செய்து வாழ்ந்து எதை நீ தரித்துக்கணும்னா பூமிக்குரியவைகளை. நான் சொல்றேன், என்ன பிரச்சனை வந்து எந்த சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் அன்புள்ளவராய் மாற வேண்டும். இயேசுவை நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பிரச்சனை நடக்குது பார், இப்ப என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாருன்னா, ஒரு அதம் பண்ணியிருந்தா இயேசு இந்த பூமியிலே இப்படி வாழ்ந்திருக்க முடியுமா? அவருடைய வாழ்க்கையில எத்தனை குறைவுள்ளவராய் மாறியிருப்பார். ஆனா இயேசு இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும் அந்த அன்புள்ளவராய் காணப்படுகிறார். அந்த அன்பாய் நடக்கிறார், அந்த அன்பாய் வாழுகிறார். மலை மேல இருந்து தள்ளி விட்டுன்னு வந்து நிற்கிறான். இப்ப பாரு, அவர் என்ன பண்ண போறாரு, இப்படி பண்ணிட்டாரு, மலையிலேருந்து தள்ளி விடணும்னு சொல்லிட்டு. இப்போ நானா இருக்கிறேன், மற்றவங்க என்ன நானா இருக்கிறேன்னு சொன்னா அந்த மலைக்கு மேலே என்னை பின்னாடி தள்ள வரானா தெரியும் எனக்கு. அப்போ தெரியும்னு சொன்னால் வரட்டும் வரட்டும், கிட்ட வரட்டும், நான் என்ன பண்ணுறேன் சொல்லிட்டு அப்படி கிட்ட வந்து தள்ளுறேன், பார்த்து நகர்ந்து போயிடுவேன். அப்படி நகர்ந்தேன் என்ன ஆகும்னா அவன் போய் கீழே விழுவான். பத்தியா என்னை தள்ள வந்தான் எப்படி பத்தியா? ஆனால் அன்புள்ள தேவன் என்ன பாருங்க, அவன் ஓடி வந்து என்னை தள்ளி விட்டு எதுக்கு அவன் பாவம் செய்தனோ அவன் மாறணுன்றதுக்காக அந்த இடத்த விட்டு மறைந்து போகிறவாய் மாறுறான். அந்த அன்பை எப்படி காட்டுறாரு பார்த்தீங்களா? அந்த அன்பை எப்படி தரித்து கொண்டவராய் மாறினார் பார்த்தீங்களா? அந்த அன்புள்ள தேவன் பாருங்க, பிரசங்கத்தை கேட்டு போறாங்க. மூன்று நாள் பிரசங்கம் கேட்டு போறாங்க. போகிற வழியிலே என் ஜனங்கள் சோர்ந்து போவார்களே. இந்த வார்த்தை கேட்டு போற ஜனம் சோர்ந்து போகுமே, அந்த அன்புள்ள தேவன் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அனுப்புகிறார். இப்ப ஆகாரத்தை உண்டு பண்ணிட்டு நல்ல வேளை பசிக்கு நான் ஆகாரம்லாம் ரெடி பண்ணிட்டேன், பசி எனக்கு போடுங்க சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்ல. அந்த அன்பை அவர் என்ன பண்றது, தரித்தவர் அவர்களுக்கு கொடுத்தாரு கண்டி அவர் சாப்பிடவில்லை. இப்ப இந்த அன்பை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வெளிப்படுத்தி போயின்னு இருக்கிறார். இன்றைக்கு நாம் இந்த அன்பை தரித்து கொண்டால் தான் நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவோம். நாம் எதை தரித்து கொண்டோம்? இன்றைக்கு நிறைய பேர் பாருங்க, நிறைய பேர் கோபத்தையும் கசப்பையும் வெறுப்பையும் பொறாமையும் பொச்சரிப்பையும் இதை தரித்து கொண்டு வாழ்வது. எப்ப பாரு அது மூஞ்ச பார்க்கணுமே, எப்படி இருக்கும் தெரியுமா? வேற மாதிரி இருக்கும். இந்த அன்பை தரித்து கொண்டு போனா அவன் முகம் சிரித்த முகமாய் காணப்படும். அவன் முகத்துல கவனிச்சிங்களா, தேவனுடைய குணாதிசயங்கள் வெளிப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். நாம் இப்படி மாறுவதற்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிரயாசப்பட வேண்டும்.
அந்த பிரயாசம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். இன்றைக்கு பூமிக்குரியவர்களை நீங்கள் அழிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மேலானவையாய் காணப்படுகிற இந்த அன்பை நீங்கள் தரித்து கொண்டவர்களாய் மாற வேண்டும். இந்த அன்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா இருக்குது. இந்த அன்பை நீங்கள் தரித்து கொண்டவர்களாய் வாழும்போது தேவன் உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கார். அல்லேலூயா. வேதத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று யோவான்ல நீங்கள் பார்க்கும்போது அங்கே நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அன்பில்லாதவன் தேவனை என்ன பண்றான்? அறிய மாட்டான். அன்பு இல்லைன்னா அவன் தேவனை அறிய முடியாது. தேவன் அறியலைன்னா நீ எப்படி அவரோடு கூட உறவாடுவ சொல்லுங்க? நீ தேவனை அறிந்து கொள்ளம்மா, தேவனை அறிந்து கொள்ள பிரதர், எப்படி நீங்க தேவனோடு கூட உறவாடுவீங்க? தேவன் யார் என்பதை அறிந்து கொண்டால்தான் நீங்க என்ன பண்ண முடியும்? அவரோடு கூட உறவாட முடியும், அவரோடு கூட பழக முடியும், அவரோடு கூட நடக்க முடியும். இன்னைக்கு தேவனை அறியாத ஒரு கூட்டமா இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நீ கோபத்தையும் கசப்பையும் வெறுப்பையும் எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டிருக்கும் போது தேவனை நீ அறியவே முடியாது. சபைக்கு போகலாம், சத்தியத்தை கேட்கலாம், சபையிலேயே நான் எப்பயுமே உட்காந்துப்பேன்னு சொல்லலாம். ஆனா எத்தனை வருடங்கள் ஆனாலும் நீ யாரா இருக்க மாட்ட? தேவனை அறிந்தவனாய் மாற மாட்ட. இப்போ தேவனை அறிந்த ஒரு ஜனம் தான் யார் தெரியுமா? சாத்ராக் மேஷாக். கவனிச்சிங்களா? இந்த சாத்ராக் மேஷாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அறிந்து கொண்டதுனால என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ராஜா சொல்றான், அங்க பத்தியா அக்கினி எரியுது பத்தியா, கிண்ணற நாதஸ்வரம்லாம் ஊதுறாங்க, இப்ப நீங்க பணிந்து கொள்ளணும். அவங்க அப்படியே தான் நிக்கிறாங்க. ஏன்னா அவங்க யாரை அறிந்து கொண்டாங்கம்மா? தேவனையே அறிந்து கொண்டவர்கள். அவர்களுக்குள்ள அன்பு, தேவன் மேல ஒரு அன்பு வைத்திருந்தார்கள். தேவன் காட்டக்கூடிய ஒரு அன்பிலே வளர்ந்தவர்கள் அவர்கள். அவர் மேல அவர் அன்பு, அவர் இவர்கள் மேல அன்பு. இந்த அன்புள்ள ஜனங்க எதிரியானவன் வைத்திருக்கிற அந்த பொற்சிலை வணங்கவில்லை. எதிரியை கொண்டு வருகிற காரியங்கள் அந்த ராஜா செய்ததுக்கு அந்த நெருப்பு நம்ம பார்த்து பயப்படல, தைரியமா இருக்காங்க. அப்ப பார்த்தா எல்லாரும் விழுந்துட்டாங்க, நீங்க விழல, மறுபடியும் வாசிக்க போறோம். கிணறு நாதம் சொன்னா சத்தம் நம்ம கேட்க போகுது, எல்லாரும் பண்ணிய போறாங்க, நீயும் பணிஞ்சிடு. இல்லைன்னா இப்ப எரிது பத்தியா இதை விட ஏழு மடங்கு நான் அதிகமா. அவங்க பாருங்க, தேவனை அறிந்ததுனால, ராஜாவே நாங்கள் ஆராதிக்கிற தேவனை எங்களை தப்புவிப்பார் அறிந்தவர்கள் சொல்கிறார்கள். அறியாதவர்கள் வீழ்ந்து கிடக்கிறார்கள். இந்த தேசத்துல ஒரு நாலு பேர் மட்டும்தானே அப்படியேப்பட்டவங்களை இருந்திருப்பாங்க. கவனிச்சிங்களா? அவங்க மட்டும்தான் அந்த மாதிரி தேவனை அறிந்தவங்களா இருக்காங்க. இந்த மூன்று பேரும் பாத்தீங்கன்னா தானியேலே இல்லை, இந்த மூன்று பேரும் பாருங்க அவ்வளவு சபால அங்க நிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? தேவனை அறிந்தவர்கள். ஏழு மடங்கு அக்கினி, ஏழு மடங்குனா இருக்கட்டும், எட்டு மடங்குனா இருக்கட்டும், பத்து மடங்குனா இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாதுங்க. நான் வணங்க மாட்டேன்னா வணங்க மாட்டேன், நான் தொழுது கொள்ள மாட்டேன், நம்ம அங்க என்ன பண்ண மாட்டேன், அந்த சிலைக்கு முன்பாக நிற்க மாட்டேன்னு சொல்லி அப்படி நின்றார்கள். அப்புறம் ஏழு மடங்கு எரியுது. தூக்கி கொண்டு போனவன் கை கட்டப்பட்டவர்கள் இவர்கள், கட்டுண்டோடு போனவங்க இவங்க. ஆனா கட்டப்படாம போனவங்க செத்து போனாங்க. கட்டப்பட்டவர்கள் உயிரோடு காக்கப்படுவதுக்குன்னா தேவன் மேல அன்பு இருந்ததுனால, அவரை அறிந்து வைத்ததுனால எங்கள் தேவன் எங்களை சாகடிக்க மாட்டார், எங்கள் தேவன் எங்களை ஜீவனை கொடுப்பார் என்பதை அறிந்து கொண்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த தேவனை அறிந்து வைத்தவர்கள். கவனிச்சுக்க, அன்பில்லாதவன் தேவனை அறியான். இப்ப இவங்க அன்புள்ளவனா மாறினாங்க, தேவனை அறிந்து கொண்டார்கள். கவனிங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார் புரிந்து கொண்டார்கள். என் தேவன் என்ன பட்சிக்கிற அக்கினியா இருக்க மாட்டாரு. என் தேவன் யார் தெரியுமா? அன்புள்ள ஒரு தேவன் என்னை காப்பாற்றுவார். அந்த அன்புள்ள தேவன் இந்த அன்புள்ள அறிந்து கொண்டவர்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறவராய் காணப்படுகிறார். அவர்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் நடுவில் அவர்களோடு கூட வாசம் பண்ணுகிறார். இன்னைக்கு உன் கூட அவர் வாசம் பண்ணுமா? உன் கூட அவர் இருக்கணுமா? உன்னை அவர் அறிந்திருக்க வேண்டுமா? உனக்குள்ள அன்பு வேண்டும். உனக்குள்ள அந்த அன்பு இருக்குமானால் இரக்க குணம் உள்ளவனாய் மாறிடுவாய், சாந்த குணம் உள்ளவனாய் மாறிடுவாய். கவனிச்சிங்களா? இந்த அன்பு இருக்கும்னா பொறுமை உனக்குள்ள வந்து நிற்கும். அன்பு இல்லாம பண்ணா நிமிஷம் நிமிஷம் டக்கு டக்கு டக்குன்னு கோவப்படுவேன். ஒரு சிலர்லாம் புரிஞ்சிக்க முடியாது, எப்போ எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. நல்லா தான் இருப்பாங்க, அடுத்த செகண்ட் பார்த்தா அவங்க வேற மாதிரி இருப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? அன்பில்லாதவர்கள். இந்த அன்புள்ளவனாய் உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த அன்பு ரொம்ப அவசியமாய் காணப்படுது. இதுதான் எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு காரியங்களா இருக்கு. இந்த அன்பை நீங்கள் தரித்து கொள்ள வேண்டும். அந்த நாலாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க, அன்பிலே பயம் இல்லை.
அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
ம்
பயமானது வேதனை உள்ளது.
நல்லா கவனிங்க. ம் கவனிங்க, அன்பிலே பயம் இல்லை.
பயப்படுகிறவன் அன்பில் பூர்ணப்பட்டவன் அல்ல.
அன்பு ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்னா அவன் எதை கண்டும் பயப்பட மாட்டான். இந்த அன்பு இவளுக்குள்ள இருந்ததுனால தான், அந்த சாத்ராக் மேஷாக்குள்ள இருந்ததுனால தான் அவங்க பயம் இல்லாமல் தைரியமா இருக்காங்க. எல்லாரும் விழுந்துட்டாங்கப்பா, ஐயோ நம்ம விழணும் எதனா பண்ற போறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ மூணு பேர் நிக்கிறவன்ல ரெண்டு பேர் டபக்குன்னு விழுந்துட்டு ஒருத்தனை மட்டும் நிக்க வச்சுன்னு விடலங்க, மூணு பேரும் தைரியமா நிற்காங்க. ஏன்னா அன்புள்ளவர்கள். அன்பிலே பயம் இல்லை. அன்பு பயத்தை கொடுக்காது. இந்த அன்பு உன் மனிதனுக்குள்ள இருக்க வேண்டும். அந்த அன்பு பாருங்க, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுமா. பயம் பக்கத்தில் இல்லாதபடிக்கு மாத்தும். பயமே உங்ககிட்ட இருக்காது. காரணம் என்ன? அன்பு. இப்ப ஆதாம் ஏவாளு தேவனோடு கூட பழகினார்கள், தேவனோடு கூட இருந்தார்கள். இவர்கள் பாருங்க நல்லா அவர் கூட பேசுறாங்க, பகலை குளிச்சான வேலை அங்க தேவனோடு கூட சஞ்சரிக்காங்க. ஆனா இவர்களோ ஆண்டவருக்கு விரோதமான ஒரு காரியங்களை செய்யும் போது, அவருடைய வார்த்தையை மீறும் போது இப்போது பயம் வந்து விட்டது அவங்களுக்குள்ள. அவர் வராரு, ஓடி போய் ஒளிஞ்சுனா, ஆதாமே எங்க இருக்கிற கேட்கும் போது அவன் என்ன பண்ணல, தேவன் வந்துட்டாரு, அப்பா நான் ஒளிஞ்சுக்கினேன், நான் இங்க இருக்கிறேன்னு சொன்னால சொல்லலை. ஏன் காரணம் என்ன தெரியுமா? அந்த மனிதன் பயந்தவனாய் மாறிட்டான். காரணம் என்ன தெரியுமா? தேவன் மேல அன்பு இல்லாம அவர் விரும்பாத ஒரு காரியம் செய்வார். இப்போ உன் கணவன் மேல அன்பு இல்லைன்னு சொன்னா உன் கணவனுக்கு விருப்பம் இல்லாத காரியம் செய்வார். உன் மனைவி மேல அன்பு இல்லைன்னா உன் மனைவி விரும்பாத ஒரு காரியத்தை செய்வார். இந்த அன்பை நீ தரித்து கொள்ளும் போது கவனிச்சுங்களா, அவளை கண்டு நீ பயப்படுத்த தைரியமா இருப்ப. என்னப்பா சொல்லுப்பா, ஏம்மா நான் அவங்களுக்குள்ள இருக்க அன்பு அப்படி பேச வைக்கும். அவளுக்குள்ள அன்பு பயம் இல்லாமல் நடக்க வைக்கும். அந்த அன்புள்ளவளாக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கவனிச்சுட்டா, அந்த பயமானது வேதனை உண்டாக்குமா? பயம் வேதனை உண்டாக்கும். அந்த வேதனை உண்டாக்கக்கூடிய பயத்தை ஏன் நீ வைத்துக் கொள்கிறாய்? அதை விட அந்த அன்பை தரித்து கொண்டவளாய் அந்த அன்புள்ளவனா என்னை மாற்றிக்கொள்ளும். கட்சிடா இந்த பூரண அன்பு பயத்தை புறம்ப தள்ளுகிறதாம். பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை. தேவனோடு கூட எப்ப கூட, இப்போ மரித்தால் கூட நான் அவரிடத்துல போய் நிற்பேன், அவரோடு கூட பழகுவேன் என்று சொல்லி அவரோடு கூட நெருங்கின ஒரு ஜனமா எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகளே, நமக்கு அன்பு ரொம்ப அவசியமா இருக்கு. கவனிங்க, வேதத்துல அழகா போடப்பட்டிருக்கு. கவனிச்சிங்களா? நான் மனுஷர் பாஷையில பேசினாலும், ஒன்று கொரிந்தியர் பதிமூணுல சொல்றாரு பாருங்க, நான் மனுஷர் பாஷையில பேசினாலும். கவனிச்சிங்க, மனுஷனுக்கு ஒரு பாஷை இருக்கு. அடுத்து சொல்றாரு பாருங்க, என்ன சொல்ற, தூதருடைய பாஷையில பேசினாலும். நீ எந்த பாஷையில வேணா பேசுங்க, அன்பு இல்லைன்னு சொன்னா நீ யாரா மாற தெரியுமா? ஒரு சத்தம் இடுகிற ஒரு வெண்கலத்தை போல, ஓசையிடுகிற ஒரு கைத்தாளத்தை போல நீ இருக்க. அன்பே இல்லாம நீ ஜெபம் பண்ற, உன் ஜபத்தை தேவன் கேட்பாரா? உன் ஜபம் எப்படி தெரியுமா இருக்கும்? இதுதான் உன் ஜபம். இந்த ஜபத்துக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இந்த ஜபத்தை நான் என்னன்னு கேட்க முடியும்? இப்போ ஒரு மனுஷனை அவருடைய பேரை சொல்லி கூப்பிடுவேன் என்று சொன்னால் அவர் திரும்பி பார்ப்பார். சாப்பிட்டேன்னு கேட்டால் சாப்பிட்டேன்னு சொல்லுவார். ஆனா அவருக்கு கையை தட்டி என்ன சொல்ல வர எனக்கு புரியல சொல்லுன்னுவாரு. இப்ப தேவனிடத்துல போய் முழங்கால் பட்டு மணிக்கணக்கா ஜெபம் பண்ற அன்பில்லாத நீ உன் ஜெபம் அங்க பரலோகத்துக்கு போமா? போவே போவ. அது காரணம் என்ன தெரியுமா? உன் சத்தம் எப்படி இருக்கு தெரியுமா? வெண்கலத்தை போல, ஓசையோட கைத்தாளத்தை போல இருக்குது. இன்னைக்கு அன்பை நீ தரித்து கொள்ளும் போது உன் ஜெபம் கேட்கப்படும். உன் ஜெபத்துக்கு பதில் உண்டாகும். உன் ஜெபத்தினால் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். தேவன் எப்படி தெரியுமா இருக்கார்? ஒரு பூரண சற்குணம் உள்ளவராய் காணப்படுகிறார். நம்ம பரலோக பிதா பூரண சற்குணராய் காணப்படுகிறார். இந்த அன்பை நீ தரித்துக் கொள்ளும்போது அவரை போல நீங்கள் மாற முடியும். அவரோடு கூட உறவு வைத்துக் கொள்ளும். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த நாளில் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் இந்த அன்பை தரித்து கொள்ள, பூரண சற்குணமாகிய இந்த கட்டை தரித்து கொள்ள, இந்த அன்பை தரித்து கொள்ள, இந்த அன்புள்ள பிள்ளைகளாய் மாற இவளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு கசப்பு வெறுப்பை வைத்துக் கொண்டிருக்க ஜனங்கள் ஆண்டவரே, இந்த அன்பை தரித்து கொண்டவளாய், இந்த அன்புள்ளவளாய் இவளை மாற்றும், இவளை நடத்தும், இவளை ஆசீர்வதியும். இவளோடு கத்திருக்கும், இவளோடு கூட கத்திருக்கிறோம். இவளை வழிநடத்துறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய கரங்களில் இவளை கொடுக்கிறோம். நீரே வழிநடத்தும் பெரிய காட்சி எல்லாவற்றிலும் தேவன் தாமே கூட இருந்து வழிநடத்துங்க. ஏசு கிறிஸ்து நம்ம அச்சமத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.